நான் இல்லாத ஒரு நாளில் நீ எவ்வளவு நலமாக இருக்கின்றாய். உன் கண்களில் கலக்கமில்லை, உன் இயல்புகள் மாறி இருக்கவில்லை. எதை எதையோ எதிர்பார்த்தேன், ஏமாற்றமாய்த்தான் இருக்கின்றது. நீ ஏற்றுக்கொண்ட உன் சிரிப்பும் உன் இயல்பான வாழ்வும் என்னால் தான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் இல்லாத ஒரு நாளில் எனக்கு பதிலாய் இன்னொருவரை ஏற்றுவிட்டாய் என்பதுதான் கொஞ்சம் வலிக்கின்றது. என் நினைவுகள் கொஞ்சமும் இருக்கக்கூடாது என்று நினைத்தாய் போல, நான் விட்டு வந்த அந்த வீட்டைப் போல நீயும் என்னை மறந்து விட்டாயா? இதே போல் ஒரு நாளில் தான் நான் இல்லாத ஒரு நாளில் எப்படி இருப்பாய் என்று உன் மடி சாய்ந்து கேட்டிருந்தேன். என் இல்லாமை உன்னை வெறுமையாக்கிவிடும் என்று கூட நான் அழுதேன். நீயும் அழுததாய் கூட எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. நேசித்தவர் இல்லை என்றால் உயிரான நேசம் கூட தேய்ந்து போகும் நிலவைப் போல் மறைந்து போகுமா என்ன? யாருக்கோ உரிமையாகிவிட்ட உனக்கு நான் வெறும் கடந்த காலம் மட்டும்தான் இல்லையா? நான் இல்லாத உன் ஒரு நாள் நான் இல்லை என்பதை தவிர வேறெந்த மாற்றமும் உனக்கில்லை என்பது எனக்கு இன்று நன்றாக வலிக்கின்றது. இரண்டாவது தடவையாக மரணிக்கின்றேன். கனத்து திரும்புகின்றது என் ஆன்மா.